Praise the Lord. Megiddo Youth Fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போகிற வேத பகுதி நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரோசம் புரண்டோடும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்களா, ஆவியானவர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது களஞ்சியங்கள், உங்களுடைய இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். ஸோ நீங்கள் பண்ணுற வேலையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இருக்கும். தேவன் அதை ஆசீர்வதிப்பாருங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு இதுலேயும் தேவனுக்காண்டி நம்ம இடம் கொடுக்கும் போது தேவன் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்ல, நம்மளோட தொழிலை காரணமாச்சு லோனு, கடன், அது இது நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்கலாம். ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து ஆவியானவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. ஏசப்பா, நான் இனிமேல் எதுவும் இஎம்ஐ வாங்க மாட்டேன், இனிமேல் எதுவும் கடன் வாங்க மாட்டேன், என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா, என் தொழிலில் வாங்க ஏசப்பா, என் தொழிலில் பூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா அப்படின்னு நீங்கள் ஒப்பு கொடுங்க. இனிமேல் நான் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் எதுவும் பண்ண மாட்டேன், ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில், பாதுகாப்பில், வைராக்கியத்தில் எல்லாத்துலேயும் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்கள் தொழிலில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்கள் வேலையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மகிமையான காரியத்தை உங்கள் சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில் தேவன் செய்வார். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்க தொழிலை கட்டளையிடுவாங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட சமூகத்துல நீங்க பண்ற ஒவ்வொரு காரியத்துல தேவன் இருக்காங்க, தேவன் நம்ம கூட இருக்காங்க, இதை ஆசீர்வதிங்க. ஒரு ஒரு ரூபா நம்ம தொழில வந்தாலும் அந்த ஒரு ரூபா உண்மையா இருக்கணும். ஏன்னா உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஸோ அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும்னா நம்ம ஆண்டவருக்கு பிடிக்கிற காரியங்கள், ஆண்டவர் சித்தமுள்ள காரியங்களை நம்ம பண்ணும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ ஜெபம் செய்வோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா ஏசப்பா, இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நம்ம கரத்துல தருகிறோம் ராஜா. ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா, ஒரு விஷயம் மனம் இறங்குப்பா ஏசப்பா. தொழில் பண்ற, வேலை பண்ற ஒவ்வொருவரையும் நம்ம கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. வேலை வேலைக்காண்டி வெயிட் பண்ணிருக்க ஒவ்வொருவரையும் நம்ம கரத்துல அதை ஒப்பு கொடுக்குற ராஜா. அதற்கான வழிவாசலை உண்டு பண்ணுங்கப்பா ஏசப்பா. வேலை பார்க்குற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. எல்லா கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் மாறணும் ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா ஏசப்பா. இதை பார்க்குற ஒவ்வொரு சகோதர சகோதர வாழ்க்கையில உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும் ராஜா. ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ராஜா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தை செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.